சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களை தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவல். நம்ம ஒவ்வொரு நாளுமே இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு பயிற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான வழிமுறைகளை உருவாக்கி கொடுத்துட்ருக்கோம். ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், கொஸ்டின் பேங்காக இருக்கட்டும், ஒன்லைனராக இருக்கட்டும், ப்ராக்டிஸாக இருக்கட்டும். ஸோ ஒவ்வொன்றுமே நீங்கள் என்ன பண்ணணுங்கிற அடுத்த கட்ட நகர்வுகளை நோக்கி உங்களை அழைத்து கொண்டு போயிட்டுருக்கோம். ஸோ அந்த சூழ்நிலையில் இன்றைய தகவல். ஸோ இதை பார்ப்பதற்கு முன்பாக இந்த பிஜிடிஆர்பியோட நோட்டிஃபிகேஷனுங்கிறது ஆகஸ்ட்டுங்கிறத எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நாளிதழ் செய்திகளாக இருக்கட்டும், இதனை குறித்து வரக்கூடிய தகவல்கள் தொடர்ச்சியாக ஆகஸ்ட்ல நோட்டிஃபிகேஷனாகவும் நவம்பர்ல எக்ஸாம் இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த காலகட்டத்தில் நம்ம கரெக்டாக ஒரு பிளான் பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணுற பட்சத்தில் சக்ஸஸ் பண்ணிடலாம். ஏன்னா நியூ சிலபஸ் நம்ம எந்த அளவுக்கு நம்மளை ஈடுபடுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கான வெற்றி உண்டு. ஸோ இதை அடிப்படையாக வைத்து நம்ம எப்பவுமே கடந்த முறை நடைபெற்ற தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்புல இருந்து தான் நம்மளுடைய வெற்றியானது துவங்குகிறது. கடந்த முறை நூலிலையில் மதிப்பெண் தவறவிட்ட ஆசிரியர்கள் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்தில் அந்த பார்ட் பியில் இருக்கக்கூடிய psychology, education, G K, Tamil eligibility test தான் நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி. இதில் குறிப்பாக சைக்காலஜி, எஜுகேஷன் முப்பது வினாக்கள் இருக்கு. இதுதான் நம்மளுடைய டிசைனிங் அத்தாரிட்டியாக இருக்கக்கூடியது. இதற்கு question bank, free test, paid test, practice class one by ஒன்னா நம்ம கொடுத்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அடுத்த ஆசிரியர்கள் தங்களை சிறந்த முறையில் தயார் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க் ரெடி பண்ணி நம்மளுடைய டெஸ்ட் குரூப்ல நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா தேர்வுக்கான நோட்டிபிகேஷனுங்கிறது மிக விரைவில் இருக்க போகுது அப்படிங்கையில நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணியிருப்பீங்க. கிட்டத்தட்ட நம்ம கொடுக்கக்கூடிய தேர்வுகளும் உங்களுக்கு போர்ஷனை முடிச்சு ரிவிஷனுக்கான பகுதிக்குள்ள வந்துட்டோம். அப்போ உங்க கையில ஒரு கொஸ்டின் பேங்க் இருந்துச்சுன்னா இனியும் நல்லா இருக்குங்கிற கான்செப்டை உருவாக்கி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு கொஸ்டின் பேங்க் கிரியேட் பண்ணி அதனுடைய பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மொபைல் ஆப்ஸ் குரூப்ல நம்ம கொடுத்துருக்கோம். அந்த பிடிஎஃப்பை நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்துகிற பட்சத்தில் இந்த சைக்காலஜி குறித்த கஷ்டங்கள் நம்மளுக்கு இருக்காது. அப்ப அந்த பிடிஎஃப்பை எப்படி பதிவிறக்கம் செய்யணும், எப்படி பயன்படுத்தணும், பிரிண்ட் எடுக்கக்கூடிய வழிமுறைகள் என்ன, அதை உங்களுக்கு இப்போ நம்ம கொடுக்க போறோம். முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த PGTRB exam ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துங்கிறது நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் Subi dreams two thousand twenty five team சொல்லி ஒரு குரூப் கிரியேட் பண்ணி அதில் தான் உங்களுக்கு தேர்வு, ஸ்டடி மெட்டீரியல் ஒன் பை ஒன்னாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைய பகுதியும் அதுக்குள்ளதான் இருக்கும்.
நீங்கள் மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இந்த குரூப்பில் ஆல்ரெடி ஆட் ஆகியிருந்தீங்கன்னா இதை நீங்கள் ப்ராசஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் இன்னும் ஆட் ஆகலைங்கிற பட்சத்தில் நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் எப்படி ஆட் ஆகணுங்கிறது மார்ச் ஏப்ரலில் நம்ம வீடியோ கொடுத்துருக்குறோம். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆட் ஆகிக்கலாம். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய குரூப் வந்து பார்த்தீங்கன்னா Subi dreams two thousand twenty five team, இந்த குரூப்பில் நீங்கள் ஆட் ஆகிருக்கும். ஸோ உங்களுடைய மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணுங்கள். மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜஸ் ஸ்டோர் சாட்னு ஒரு ஃபைல் இருக்கும். அந்த சாட்டுங்கிற ஃபோல்டர் உங்களோட மொபைல் ஆப்ஸை எடுத்துக்கிறீங்க. அதில் பாட்டம் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம் இருக்கும், பேஜஸ் ஸ்டோர் சாட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த சாட் ஆப்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்க, கிளிக் பண்ணுறீங்க. சாட் ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுருக்கோம், நீங்கள் என்னென்ன குரூப்பில் ஆட் ஆகிருக்கீங்களோ அந்த குரூப் ஃபுல்லாக உங்களுக்கு விசிபிள் ஆகும். அதில் Subi dreams two thousand twenty five, சரிங்களா, Subi dreams two thousand twenty five அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் இருக்கும். அந்த குரூப்பை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த என்ன செஞ்சுருக்கிறோம், ட்ரைவோட லிங்க் கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த இருக்கு இல்லையா, ஸோ இந்த ட்ரைவோட லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணுற பட்சத்தில் டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அது ட்ரைவுக்குள்ளே போயிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த டவுன்லோட் ஆப்ஷனை டவுன்லோட் பண்ணி நீங்கள் பிரிண்ட் எடுத்து பயன்படுத்திக்கலாம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு செட்டு கொஸ்டின் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டினோட பிடிஎஃப் இது, சரிங்களா. இந்த கொஸ்டினை நீங்கள் அப்படியே ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இந்த கொஸ்டினை நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சருங்கிறது ஃப்ரண்ட் பேஜ்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருப்போம், யூடியூப் லிங்க் வடிவத்தில் நம்ம கொடுத்துருக்குறோம். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ டோட்டலாக வந்து இப்போ பாருங்கள், டெஸ்ட் நம்பர் ஒன்று ஆன்சர் கீக்கு இதை யூஸ் பண்ணிக்கணும். டெஸ்ட் நம்பர் டூக்கான ஆன்சர் கீ, டெஸ்ட் நம்பர் த்ரீக்கான answer key. So one by ஒன்னா ஃப்ரண்ட் பேஜ்லேயே உங்களுக்கு நம்ம கொடுத்துறோம். அதே இது கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு அடுத்து ஒன் பை ஒன்னாக நம்ம பதிமூணு செட்டு கொஷின் இருக்கும். பிரிண்ட் அவுட் எடுத்து ஆன்சருக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த வீடியோட லிங்க் வேணும்னா நம்ம பிளேலிஸ்டோட லிங்க் வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருவோம். அதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுடைய ஃப்ரீ டைமில் இந்த டெஸ்ட்டை எழுதி பார்த்துட்டு நீங்கள் ஆன்சரை செக் பண்ணிக்கிறக்கூடிய வழிமுறைகள். சைக்காலஜி எஜுகேஷனுக்கு இந்த கொஷின்ஸ் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஃபஸ்ட்டு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அடுத்து ஒன் பை ஒன்னாக நம்ம அடுத்து பிடிஎஃப் கொடுப்போம். அதையும் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் சைக்காலஜி குறித்த கவலைகள் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. ஏன்னா அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களையுமே இங்கே நம்ம என்ன செஞ்சிடறோம், தொகுத்து கொடுத்துறோம். ஸோ முதல் கட்டமாக கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஆயிரத்தி இருநூறு வினாக்களை முழுமைப்படுத்திக்கோங்க. ஸோ அடுத்து உங்களுக்கு என்னென்ன பண்ணணும், யூனிட் வைஸான டெஸ்ட் ஒன் பை ஒன்னாக பிடிஎஃப் இருக்கும், அதையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அதற்கு சுபிக்குழுவோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்களுடைய அரசு பணி கனவு லட்சியத்தை எட்டும் வரை சுபிக்குழுவோடு பயணிங்கள். ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் நான் சொல்லிட்டேன், அந்த குரூப்பில் ஆட் ஆகணும். ஆட் ஆகி சாட் ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா Subi dreams two thousand twenty five சொல்லி ஒரு வாட்ஸ்அப் குரூப் மாதிரி ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிரைவோட லிங்க் இருக்கும், அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ வேறு எதுவும் சந்தேகம்னா சுபி குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்று உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கிட சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.